என் தம்பிகள், தங்கைகள், விவசாய பெருமக்கள், வியாபார பெருமக்கள், எல்லா தரப்பு மக்களும் ஏமாத்திட்டாங்க. எல்லா தரப்பு மக்களும் ஏமாத்திட்டாங்க. சாதாரணமா கிடையாது இதெல்லாம். அதனால இதையெல்லாம் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். ஒரு கோடி முப்பது லட்சம் படித்த இளைஞர்கள் வேலை இல்லாமல் இருக்கின்றார்கள் தமிழ்நாட்டில். ஒரு கோடி முப்பது லட்சம் இளைஞர்கள் இந்தியாவில் அப்படி அவ்வளவு எந்த ஊர்லயும் இந்த நிலையில இல்லை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதுல போட்டிருக்கு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டில் தொழிற்சாலைகளில் எழுபத்தைந்து விழுக்காடு வேலை வாய்ப்பு உள்ளூர் இளைஞர்களுக்கு நாங்கள் வழங்க சட்டம் கொண்டு வருவோம் என்று சொன்ன பொய்யான வாக்குறுதி. வாக்குறுதி நிறைவேற்றினாங்களா? இல்லை. அந்த சட்டம் மட்டும் வந்ததுன்னா இந்நேரம் இந்த பிள்ளைங்கள்லாம் வேலைக்கு போகும். வேலைக்கு போனா இது போன்ற வீணாக அங்கங்கே சுத்திட்டு இருக்க மாட்டான். தேவையில்லாம அந்த மது பழக்கத்துக்கோ கஞ்சாவுக்கோ அடிமை ஆக மாட்டான். அவன் வேலைக்கு போயிட்டு வருவான். இந்த வேலை இல்லாத காரணத்தால் தான் இதெல்லாம் பழக்கத்துக்கு போய் அடிமையாகி மாற்று திசையில் அவன் வாழ்க்கையை நாசமாகி கொண்டிருக்கிறது. காரணம் யாரு? முதலமைச்சர் ஸ்டாலின். இப்போதான் இதுக்கு போயிருக்கார், ஜெர்மனி போயிருக்கிறார். நேற்று தான் போனார். போறதுக்கு முன்னாடி அது ஒரு புழுகு. என்ன புழுகு? எதுக்கு ஜெர்மனி போனார்னா முதலீடு இருக்க சுற்றுப்பயணமா. இது சுற்றுப்பயணம் கிடையாது, சுற்றுலா, சுற்றுலா பயணம், டூரிஸ்ட். ஜெர்மனி போயிட்டு அப்புறம் இங்கிலாந்து போறார். அதுக்கு சொல்லிட்டு போறாரு, தமிழ்நாட்டில் பத்து லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடிக்கு முதலீடு நடந்திருக்கிறது என்று. அதுலயும் நான் புட்டு புட்டு வச்சிருக்கிறேன் இப்போ. அதுக்கு இன்னொரு புத்தகம் போட போறேன் இப்போ. அதுல பத்து பர்சன்ட் தான் முதலீடு நடந்திருக்கு. அதுலயும் தெளிவா நான் சொல்லியிருக்கிறேன். இனி திமுகவை விரட்டி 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 ஆட்சியை விட்டு அகற்ற வேண்டும், அகற்ற வேண்டும். காலம் நேரம் வந்துவிட்டது. அதற்கு தான் நான் மீண்டும் சொல்றேன், தமிழ்நாட்டில் உள்ள அத்துணை விவசாயிகளும் உங்கள் பாதங்கள்